தான் ஒரு கெட்டிக்காரன் பிறப்பான் என்றால் ஏழு பேரையும் தாங்க வேண்டியதுதான் தலையெழுத்து என்றுதான் சொன்னேன். ஆக வரிசைக்கு இந்த தாய்மை பேற்றினை அடைய வேண்டும் என்பதாலே இந்த தாய்மை தொடர்கிறது, வறுமையையும் மீறி தொடர்கிறது. இல்லறம் என்பது ஒரு அறமாக நிர்ணயிக்கப்பட்டு இந்த பூமியிலே நடைபெற்று வருகின்றது. குழந்தை பிறக்கும் போது, அதை வளர்க்கும் போது கூட நம்முடைய வாழ்க்கையிலே துன்பம் தெரிவதில்லை. துன்பம் என்பது தெரியாத பருவம் இரண்டு. கல்யாணத்திற்கு முன்னாலே, குழந்தைகள் பிறந்து எல்லாவற்றையும் கல்யாணம் செய்து கொடுத்த பின்னாலே, இந்த இரண்டிலேயும் தான் துன்பம் தெரியாது. கல்யாணத்திற்கு முன்னாலே நமக்கு என்ன துன்பம் தெரியும்? ஒரு பொறுப்பு கிடையாது, ஒரு கவலை கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் தான் நீங்க சாதாரணமாக சொல்லுவார்கள், உனக்கும் கை விலங்கு கால் விலங்கு போட்டால் சரியாக இருக்கும் என்று.